நண்பர்களே, நீங்கள் சோமாக இருந்தால் நாங்கள் சோமாக இருப்போம்னு நம்புகிறோம். இன்றைக்கு பார்க்குற காணொளி என்னன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு ஐயாட்ட வந்திருக்கிறோம். என்னடா திருப்பி திருப்பி ஐயா ஐயா அன்னைக்கு சொல்கிறேன் நினைக்காதீங்க. ஐயாவுக்கு ஒரு ஒரு ரெசிபி செய்து எங்களோட S Family Sivamathy recipe செய்து காட்டுவோம்னு வந்த நாங்கள் ஐயாவுக்கு நடுகளும் பக்கத்தில் இருந்தால் கொண்டு வந்து நாங்கள் பக்கத்தில் தானே ஐயாவுக்கு, அதால் ஓடி வந்து இன்றைக்கு வடை ஒன்று சுடுவோம் ஐயாக்குன்னு சொல்லி வந்து நாங்கள். நாளைக்கு ஐயா பயணம், அப்போ சந்தோஷமாக இன்றைக்கு வடை சுட்டு ஐயா கொடுப்போம்னு பார்த்து நாங்கள். வாங்க போகலாம் காணொலிக்கு. இங்கே நிற்கிறோம்ண்டு தமிழ் கிழவன் ஐயாண்டு தங்கச்சி வீட்டை வந்திருக்கிறோம். ஐயா பக்கத்து வீட்டாக போட்டார். அப்போ அதுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். வேலை முடிச்சோங்கிற அப்பாவுக்கு வேலை முடித்து வெளியே வந்துட்டோம். இப்போ பாருங்க, நாங்கள் வெங்க ஐயாட்ட வந்து வெங்காயத்தை எடுத்து உரித்து வெட்டுறோம். உரிமையோடு எடுத்து வெட்டுறோம். ஐயா வந்து கொண்டிருக்கா. வந்தவே நாங்கள் வடைக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஐயா அந்த பேக்யார், ஐயா சிஸ்டர் தங்கச்சின்ற வீட்டில் பேக்யாரில் இப்படி சேரி பழம் கொண்டு பாருங்க. சின்ன மரத்தில் அவ்வளோ பழம் இருக்கணுங்க. எப்படி இருக்கணுங்க, அப்படி இருக்கு. சிலது குருவியல் வந்து சாப்பிட்டுட்டு பாருங்க. மரம் என்ன உடைஞ்ச மரத்தில், பெரிய மரத்தில் ஒரு பெரிய கட்டு உடைஞ்சு நட்ட மாதிரி தான் கிடக்கு மரம். அந்தளவு சைஸ் சின்ன அந்தளவு சைஸில் பழம் காய்க்குது. அதுதான் கனடா. இப்போ எல்லாம் வந்துட்டுங்க கனடாவில் எல்லா இடம். இப்போ ஊரெல்லாம் அப்படி தான். சின்ன மரத்தில் பூ, ரோசா பூ பூக்கும், பச்சை மிளகா காய்க்குது. சின்ன மரத்தில் பூ கூட வந்துட்டு எங்கட விட்ட இப்போ தான் நட்டு நாங்கள் பச்சை மிளகா ஒரு விட்ட எங்கட விட்ட பச்சை மிளகா காய்க்க போகுது, பூ வந்துட்டு. எப்படி இருக்கிற பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்க போ. வடைஞ்சி இதில் சுடலாமணே. இப்போ நான் பீட்ரூட் பீட்ரூட் ஏன் பட்டுறேன்னு சொன்னால் நான் கீரை வடை சுட போகிறேன். பாருங்க, சின்ன சைஸ் என்ன கலராக இருக்குன்ட்டு, செமையான கலருங்க, வித்தியாசமாக இருக்குங்க. அப்படி இருக்கு பார்த்தீங்களோ. இப்போ நாங்கள் கீரை வடை சுட போகிறோம். ஐயாவுக்கு கூட பீட்ரூட் போடக்கூடாது, இப்போ அவியாது, அதுவும் இனிப்பாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் அதை டைன் அதால் ஒரு ஒரு பீட்ரூட் அளவு கொஞ்சம் டைனி தான் போட போகிறோம். பாதை பார்த்து அதையும் நல்ல மெலிசு மெலிசாக வெட்டுவோம், இல்லாட்டி அவியாது. இப்போ செத்த மிளகா வாங்கி வாங்க. வீட்டில் ஒரு பக்கம் இருக்குது, பச்சை மிளகா ஒரு பக்கம் போட்டிருக்குது. வெங்காயம் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ செத்த மிளகாய் அன்பு இருந்தால் எல்லாம் ஓப்பனாக வந்து செய்யலாம்ல.
ஆ நாற்பத்தஞ்சு நிமிஷம் லேட் நான்.
ஐயா பிரச்சனை.
உங்களுக்கு சொன்ன என்ன?
நானும் நானும் டிராபிக்ல லேட்.
உங்களுக்கு என்ன
ஆ
நான் செத்த மிளகா பொரிச்சு சம்பளம்
செய்ய?
இது
அடிப்போம்.
வடை செய்கிறேன்
ஆ அடே ஆ கீரை போட்டு செய்கிறீங்களா?
பாருங்களா.
கீரை வடை
மசாலா வடை.
கீரை வடையா? Okay okay.
ஆஹா,
அப்படியே போயிட்டு வந்துட்டீங்க.
ஆ
கீழே விழுந்துட்டுது.
ஆ
இது இந்த ரிசீவர் இதுக்கு தான் டெலிஃபோன்.
வெங்காயம் கொஞ்சம் கூட வரும் சார்.
ஆ தேவையில்லை.
மற்றதுக்கு தேவையில்லை என்ன? மற்ற எந்த ஒரே இனமில்லோ அது சேரும்.
இது அதுக்கு தேவை சரி கட்டாயம்.
அப்படி இருக்கிறீங்க?
ஓ வணக்கம்.
சரிங்க, உங்களோட விட்ட வந்து வடையை சுட்டுக்கொண்டு.
அதுதான் நாங்க எல்லாம் கூட வீட்டா வந்திருக்கிறோம். என்னங்க
கோவிக்கிறீங்களா?
சரி, இது என்ன இது? இதெல்லாம் ஆ
சந்தோஷம் இல்லையே.
என்ன அதுதானே.
ஐயா
ஏன்னா நீங்கள் வரக்கெல்லாம் எல்லாம் செய்யணும்ல ஐயா, அப்புறம் லேட் ஆகுது.
பாருங்க.
இல்லைங்க, சம்மர்
அது சரி, பிள்ளைகளை ஏன் கூட்டிக்கொண்டு வரையில?
குட்டிமா இன்றைக்கு கேம்புக்கு போடுறேன். கேம்ப் அவ இன்றைக்கு இன்றைக்கு லாஸ்ட் டேன்னு சொல்லி
ஆ மற்ற கூட்டிட்டு ஆ
மற்றவர் ஒண்டர்லேண்ட் போட்டார்.
மகன் மொண்டல
அவன் தனியாக ஹை ஸ்கூல் முடியுதானே.
நான் வந்து அதில் சொல்கிறதுக்கு இதாண்ட நான் அவைகளை கூட்டிக்கொண்டு வேறுங்கன்னு சொல்கிறதுக்கு அதுக்கிடையில் டெலிஃபோன் கட் ஆகிடுச்சு.
நாளைக்கு கூட்டிட்டு வரோம் பார்க்குறதுக்கு.
நாளைக்கு கூட்டிக்கொண்டு வரீங்களா?
ஓ யா,
ஆ ஏர்போர்ட்டுக்கு. ஆ ரைட் ரைட்.
நாளை வா.
நாளைக்கு.
நான் சும்மா போரிங்கன்னா பஸ் எடுத்து போய் அங்கே சுற்றி பார்க்கணும். நாங்கள்
ஆ
ஓ ரெயின் எல்லாம் ஏறி அது கொஞ்சம் ஏர்லி வந்தீங்கண்டா ரெயின் எல்லாம் சுற்றி அடிக்கலாம்.
நல்லா இருக்கு, பண்ணாங்க பிள்ளைகளுக்கு அந்த
எடுத்து போவீங்களாங்க?
அதுங்கோ
உங்களோட விட்ட வந்து நாங்கள் பேச.
அதானே.
நாங்கள் உரிமை எடுத்து உரிமையாக விட இல்லை இல்லை.
நாங்களே அந்த உரிமை எடுக்கல, நீங்கள் எடுத்த உங்களுக்கு தந்தோன்னே
என்ன வடை செய்ய போறீங்களா?
ஓ கீரை வடை சொல்லுவோம், மசாலா வடை.
ஆ ஆ.
அது பிரச்சனை இல்லை. என்ன சொன்னா நான் உங்களோட வேலையும் பார்க்கணும், அதுலேயும்
என்ன ஹெல்ப் செய்யறது?
ஒன்றும் செய்ய வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் தலை செத்த மிளகா பொரிக்க வேணாம்.
ஆ
பொரிச்சு போட்டு போடுறாருங்களே.
பொரிச்சு போட்டு சட்டினி செய்ய போகிறேன்.
ஆ சட்னி செய்ய போகிறீங்க வடை.
ஆ சட்னி.
ஏன் இதை குழச்சி வச்சு போட்டு மிளகாயை பொரிச்சு
ஆ
தேங்காய் போடுறது.
போட்டு இதை பொரிக்க சரியா இருக்கு.
ஆ தேங்காய் போட போறீங்களா?
நல்ல பசந்தா இருக்கும்.
ஆ தேங்காய் போடணும்.
ஆ
சட்னி என்ன தேங்காயோடையோ?
ஓ ஓ தேங்காயும் கோ
சட்னி தேங்காய்.
சுட்டெல்லாம் போடுறது அதுக்குள்ள.
ஆ ஆ
சட்னிக்கு போடுறது இல்லை, வடைக்கு.
ஆ, வடைக்க போடுறது
வடைக்குள்ள போடுறோம். ஆ
ஓ அந்த மசாலா வடைன்னு சாப்பிடலையே நீங்கள்?
யா
இல்லை.
கீரை வடை, மசாலா வடை.
கீரை மலை மசாலா வடை.
ம் என்ன இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி தந்தவர் இவர் தான். எப்படின்னு சொன்னால் கால வணக்கம் சொல்றது சும்மா சொல்றதா கால வணக்கம் வாட்ஸ்அப்பில் சொல்றது, வாட்ஸ்அப்பில் சொல்றது எல்லாம் ஸ்ரீலங்கா அது இதெல்லாம் இப்போ பார்க்க இப்போ டைம் அந்த டைம் ஸ்ரீலங்கா கால வணக்கம் சொல்ல வேண்டிய டைம்.
ஆ ஆ
அப்போ நான் சொல்ல போகிறேன் இப்போ ரெண்டு மூணு பேருக்கு, ரெண்டு மூணு பேர் அஞ்சாறு.
ஆ அஞ்சாறு பேருக்கு.
ஓ நான் சொல்லுவேன் நான். அப்புறம் வாரேன். இப்போ முதல் ஒரு ஆளுக்கு சொல்ல போகிறேன். யாருக்கு? செல்வா தான் நிற்கிறார். வேற டைம் திறந்தோடனே அவர் தான் நிற்கிறார். ஏன் பிரெஞ்சில் இல்லை நான் கால வணக்கம். மற்றது இந்த மலேசியாவில இருந்து வந்தது இன்றைக்கு பிரெஞ்சில் கேட்டுவிட போகிறேன்.
உங்களை மினக்கெடுத்துருக்கோம்.
மற்றது மலேசியா.
ராணி அக்கா தேங்காயோட ஒரு பகுதி தேங்காய் திருவ.
எங்க தேங்காய்?
தேங்காய் என்ன கிடக்கா எடுத்துடணும்.
தேங்காய் இல்லை.
கதைக்க வெறும் தானே, அப்பதான் நெல்லா இருக்கும்.
அது சரி, அது சரி.
விரையில பாவம் கவலையா இருக்கும்.
நேற்று இந்த ஆட்டு பண்ண இருக்க ஒரு பாட்டு படிச்சேன் நான் ஊஞ்சல் ஆடி நிறைய.
ஆ அவர்தான் குரு மெயின் என்ன மெயின்
ஆ
கட்டிங் போட்டு இதில் கிடந்தது.
ஐயா அவெல்லாம் அப்பா என்ன
கட்டிங் போட்டு
அதான்
அதுதான்
இப்போ உங்களை இல்லாம தெரியாது.
அதுதான் அதுதான்
அது டியூட்டி பார்லர்
அப்போ அம்மாவிலே தாங்கி இருக்கிறேன் நான்.
கூட.
நானே கட்டிங் போட்டாங்க.
டிக்கெட் புக் பண்ண வேண்டாம், அவன் புக் பண்ண வேணும்.
ஓ
அல்ல முந்தி
கண்டிப்பா.
முந்திக்கு வச்சுட்டாங்க.
முந்தி நானும் இல்லை புக் பண்ணி போட்டு போகிறேன். புக் பண்ணி போட்டு தான் சொல்லுவேன்.
ஆ
புக் பண்ணி தான் போட்டு வரேன் சொல்லுவேன்.
கழுவினது இப்போதான் கழுவினது.
அங்கே கொள்ளாட புக் பண்ணி போட்டு இதை ஓடினேன்.
ஆ அப்ப வந்து
தாங்க இதை பட்டுவோம்.
இப்போ எல்லாம் தட்டி கட்டுறாங்க.
நான் ஒரு கையில வெட்டி
இப்போதான் அந்த கால் கட்டுறது இல்லையே.
அவ அவட கீ மாறிட்டு.
இது நல்லதுங்க.
ம் சின்ன என்ன
ம் சின்ன நான் அடப்பமாய்.
நாங்கள் வந்து வடை சுடுறோன்னு பேரில் அம்மாவை தேங்காய் விட்டுட்டோம்.
ஓ அதான் அதான் அதுதான்
ஆ அது பிரச்சனை இல்லை.
அவங்கள மாதிரி சும்மா இருக்க மாட்டா. அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி கழிக்கிறேன்.
அதுதான், அது என்ன சும்மா பார்த்து கொண்டிருக்கிறது. சட்னி சிவப்பு நீங்கள் தான் அரைக்க போறீங்க.
ஓ நான் செய்கிறேன்.
பச்சையை விடுங்க எனக்கு.
ஓ பச்சை நீங்கள் பச்சை சாம்பார் சூப்பராக நீங்கள் செய்கிறீங்க.
நான் நான் செய்யறேன் கடை அந்த
ஓகே எங்கள் அண்ணையை போடுங்க. கிரைண்டர் இருக்காங்க. கிரைண்டர் பெரிய
ஓ இருக்கு இருக்கு பாட்டு இருக்கு.
கோவிக்க கூட அப்படி கேட்குறேன்னு. கிரைண்டர் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா?
எந்த பேங்க்ல கேக்குறீங்க?
சத்தம் கேட்கும்.
பக்கமாக இருக்கும்.
பிடிச்ச படம் வேண்டாம்,
இப்போ பாருங்க அப்படி அடிக்கிறோம் பெட்டிக்கு.
கொய்யாப்பழம், ஊர்ல களிப்பிலாப்பழம். ஆ
யா
அதெல்லாம் குழச்சாச்சு பாருங்க.
இப்போ பாருங்க சூப்பராக வடையெல்லாம் செய்தாச்சு. இனி நாங்கள் தட்டி போட போகிறோம். ராணி அக்காவுக்கு இரும்புது. சுடுதண்ணி கொஞ்சம் குடிங்க.
வடை ஸ்பெஷலிஸ்ட் வடையை போட்டு நிற்கிறா. தனி எல்லாம் படிச்சுக்கிறேன் வச்சுட்டா.
ஓ ஐயா சாப்பிட்ட அப்புறம் தான் வடை எப்படி எனக்கு தெரியும்.
உங்களோட சமையல் அப்படிங்கன்றோ தப்புறது ஐயா
நீங்கள் அடுத்த நீங்கள்
ஆ
உங்களோட ரெண்டு பிடிக்கும் ரெண்டு ரூபா வடை தப்பா.
அது ஊருக்கு தான் போகணும். வேணா
ம்.
ஊருக்கு தான் போகணும்.
அதுதான்
ஊருக்கு இப்போ போயலாம். அது
விழா
ஆ, இந்த குழாயில் கூழ் குடிக்கலாம்.
இது வடை இல்லை, டோனாஸ்.
ம்.
ஆ
சொன்னேன்.
ஐயாவுக்கு பாருங்க வடை, பாட்டி சொல்ற வடையை காட்டுறோம்.
பாட்டி ஆக்கியாச்சு.
ஆட்டி
இங்க அம்மா பச்சை சம்பல் சோப்பு சம்பல், பச்சை சம்பல் செய்யறாங்க. அம்மாவோட சம்பல் காணிக்கையா இருக்கு, இஞ்சி எல்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்கு.
ஓ ஐயா, ஐயான்னு அம்மா பச்சை சம்பல், எச் ஃபேமிலி Sivamathy சிவப்பு சம்பல். எது அடிக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அம்மான சம்பல் பெஸ்ட்டாக செய்வா. க்ரீன் சம்பல் இஞ்சி எல்லாம் போட்டு செய்வா, சூப்பராக இருக்கும்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆ நேற்று அடிச்சு கதைச்சவன். நாளை ஆ சனிக்கிழமை. ஆ ஆ வரைக்கும் கொண்டு விட்டு வருவான்.
காணால
எல்லாம் பிளான் பண்ணி நல்ல வடிவா ஆ வருவேன் தான். ஆ நல்ல வடிவா என்ஜாய் பண்ணி களைச்சு போனேன். நாங்கள் கொஞ்சம் திக்குமுக்காடி போனோம். என்ன செய்கிறது என்ன செய்கிறேன்னு தெரியாம.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு
உப்பு போடுவோம்மா,
காணாது.
நாங்கள் போடுவோம்.
பாருங்க, புளியும் கொஞ்சம் விட்டா நல்லா நினைக்க.
அப்போ என்ன வேண்டுங்கன்னு வந்து இந்த தாய்லாந்துல இருந்து
ஆ புளியும் கொஞ்சம் போடுவோம்.
அப்படியே. ஆ அது சரியா. ஆ அங்கே நல்ல ஆ
இந்த கவனம் உங்களோட கையும்.
ஆ சொல்லுங்க மாதிரி தான். ஆனால் நல்ல இடம் தாய்லாந்தில் வந்து இந்த இதுகள் இதுகள் எல்லாம் செய்கிறதுக்கு
ஓ சரிங்க ஐயா, போடுங்க.
எங்களுடைய ஆக்கள் இருக்கிற இடம் என்றால் எங்களுக்கு அது. ஆ
கவனம் ஐயா, சுற்றும்.
ஆ ஓகே ஓகே சமையல் நடக்குது. சரி, இந்த எடுக்கிறேன், நாளைக்கு இருக்கா எடுக்கிறேன் உங்களுக்கு போகும்போது. Okay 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 bye.
Okay ஐயா, இதை போடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
இல்லை கொஞ்சம் தான் தாண்டா அப்புறம் எடுத்து அப்புறம்.
இல்லை இல்லை, சுட சுட சாப்பிடணும். வைங்க, இரவாது வைங்க ஐயா.
ஆ அப்படியே
அப்புறம் எல்லாம் சுட சு எல்லாம் சுடையல, அதை கொஞ்சம் விட்டு விட்டு தான் சுட போகணும்.
ஓகே.
ஐயா சொல்றதை எடுக்கிறேன்ப்பா.
அப்புறம் லேட் ஆயிரும். ஐயா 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 போடுறார், போடுங்க
உங்களுக்கு உங்கள் நல்லபடியாக வருது. எனக்கு எனக்கு பிஞ்சுது.
ஐயா. பாவம் சாப்பிட்றது தான், நாங்கள் வேலை வாங்கல ஐயாவை.
ஐயா
அப்படி இல்லை, நான் ஒரு இன்ட்ரெஸ்டாக போட்டு பார்க்குறேன்.
அப்படி இருக்கும்.
அது கொஞ்சம் எனக்கு நான் போடுற வடைகள் வந்து கொஞ்சம் இருக்கா, ஆனால் இதுதான் சாஃப்டாக இருக்குமேனு.
இப்படியான செய்தால் தான் வடை வடையாக இருக்கும்.
ஓ வடை சுடுபடுது.
இவங்க வடை ரெடி, சோப்பு சம்பல் ரெடி, பச்சை மிளகாய் சம்பல்
ஆ சிவப்பு சம்பல், பச்சை மிளகாய் சம்பல்
எல்லாம் ரெடி. சூப்பராக ஐயா ஃப்ரை பண்ண போகிறார்.
ஓகே. சாப்பிட்டு பார்ப்போம்.
நீங்கள் அதோட நில்லுங்க, நான் பார்க்குறேன். இதை எடுக்கலாம் ஒரு மூன்றும் நீங்கள் இருக்கிற
இல்லை இன்னும் இன்னும் கொஞ்சம், ஏன்னா உள்ளுக்கு த மெழு மெலுசாக தட்டி போடணும், இல்லாட்டி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதும், அதுவும் பிரச்சனை இருக்குல்ல, எவ்வளோ
எந்த சட்டிக்குள்ள தான்
வெட்டு சட்டத்தை தான் இப்படி பொங்கி வருவதோ.
ஆயிருக்கும். ஓ
வடை தான் போடுவீங்க, எந்த சட்டிக்குள்ள வச்சு தான் போடுறது.
ஆ
இது அதில் வச்சு விடுங்க. கொஞ்சம் நிறம் மாறிட்டு எரிக்க கொஞ்சம் முறைக்க போறீங்க,
ஆ
எடுங்க, இது இந்த இவ்வளோத்தையும் எடுங்க, இதை எடுங்க.
கொஞ்சம் முறைக்க போறீங்க.
வெளியில நல்ல முறை முரண்டு, உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக இருக்குது.
ஆ
இந்த வடையில ரகசியம் என்ன சொல்லுங்க? என்ன என்ன போட்டு செய்கிறாங்க அந்த வடை? இஞ்சி போடுறாங்களே ஊறப்படையங்க?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை போடுற இல்லை, சில பேர் இஞ்சி போட்டு செய்கிறவை.
ஆ
இஞ்சி போடுறவே நான் இஞ்சி போடுறேன். நான் ரொம்ப கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் கீரை போட்டிருக்கிறேன்.
வெங்காயம் இல்லை, அது பேருந்து போடுவீங்க. முதல்ல ஊற போடைய கொண்டு போடுறீங்க.
இல்லை ஒன்றும் போடுறேன்.
எவ்வளோ நேரம் ஊற விடுவீங்க?
ஊற போட்டது இன்றைக்கு ஐயா இல்லை சரியா லேட். நான் நடுகளும் போடுறது கன நேரம் போடுவேன்.
ஆ
இன்றைக்கு திரு ரெண்டு போட்டுட்டு ஐயா கண்ணு சூப்பராக வந்துட்டு அமைஞ்சிட்டு.
நல்ல வேலை வந்துருக்கணும்.
ஓ இவர் திருரெண்டு சொல்லி விட்டார்.
இப்போ
நான் ரெண்டு மணிக்கு தான் ஊற வச்சேன். நான் ஊற வச்சுட்டு நாலு மணி டூ ஹவரால் அரைச்சிட்டேன் இன்றைக்கு.
அந்த மாதிரி உள்ளுக்கெல்லாம் வெங்காயம் வெங்காயம் கீரை பச்சை மிளகாயம் போட்டுவீங்களே?
ஓ
ஆ ம் எல்லாம் போட்டு சம்பல் எல்லாம் அரைச்சி பாருங்க. எல்லாம் நான் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து இருக்கிறேன். ஆ
அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா. என்ன
ஆ ஆ சுட சுட வடை சாப்பிட்றாண்டா ஒரு பெரிய
யா அப்பா
ம்
சந்தோஷம் தான்.
அப்பாடு அப்பா இருக்கும் இடத்துல தானே பிள்ளைகள். அதே மாதிரி நாங்கள் ஐயாண்ட பிள்ளை மாதிரி ஐயா ஐயாவுக்கு கொண்டு வந்து தர தானே வேணும்.
ஆ ஆ ஓகே ஓகே உண்மை.
அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயாக்கு உடம்பும் எல்லாம் அந்தபடியா போயிட்டு
யா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லாட்டி நாங்கள் ஐயாவை கூப்பிட்டு எங்களை வீட்டை வடிவா தந்திருப்போம் வடிவா.
என்ன ரிட்டர்ன் அடிச்சிருக்கலாம்.
ஐயாவை கரைச்ச கொடுக்கக்கூடாது போகிற பயணங்கள் போயிருக்க இங்கே கொண்டு வந்து எல்லாம்.
நாங்கள் இந்த மூணு நாளும் உடம்பு இருக்கிற இல்லைன்னு
யா அதான் நான் ஓடி வந்தேன்
அதான் அது தங்கச்சி
தங்கச்சி வடையாரம்
இங்கே.
நாளைக்கு
ஏனண்டா நான் அவைய அவையோட விட்டுட்டு தான் வெளியில் எல்லா இடம் தெரிஞ்சது.
யா
அவங்க பாவம்
அவையிலும் வருவினே
ஓ
ரெண்டாலும்.
ரெண்டாலும் அவையோட மினக்கிற நேரம் என்ன?
ஆ
அது கஷ்டம் உண்மைதானையா.
ஆ ஓ ஆமாம். ஓ
அது வடை போடவன்
போடுறோம் போடுறோம் டக்குன்னு ரெடி ஆயிரும். இங்கே வடை இருக்கம்மா, இங்கே இருக்கு எடுங்க.
வடை சூப்பரா.
அவை அவைக்கு
அப்படியா ஐயா?
இன்னொரு பேப்பர் பிளேட் வச்சு தாரீங்களா?
வடை கடை
இது அப்புறமா சாப்பிடட்டும்.
ஆ
இது
அது மாதிரி நாங்கள் வடை ஒரு வடை கடை போடுவோமே.
இதுக்கு அண்ணி வச்சிருந்தோம்.
கட்டாயம் கடையோடு இருக்கு ஐயா.
வடை இறக்குங்க.
சேம் பண்டை தெருப்புக்கும் சின்ன கடை வளையில ஒரு கடை ஒன்று இருக்கு. ஒன்று எடுத்து நடத்துக்கோ எங்களோட
ஆ அந்த இதுலையா
ஓ
ரோட்டு கடை மெயின் ரோட்டுலையே.
எங்களுக்கு இவ்வளோ தெரியா போச்சு.
உண்மையா ஐயா? நல்லா யாராவது வாடகை கொடுக்க தான் இருக்கிறோம்.
ஆ உங்களுக்கு
ஓ
ஓ ரோட்டு ரோட்டு மெயின் ரோட்டில்.
உங்களுக்கு ஆ
அடுத்த முறை போய் பார்ப்போம்.
ஆ போய் பார்ப்போம். யாரும் கேட்டால் சொல்லுவோம்.
பிடிச்சிருக்கு ஐயா வடை நல்லா இருக்கா?
ஓ
ம்
ஐயா பிடிச்சதுதான் சந்தோஷம்.
ஆ நீ அம்மா அம்மா தான் மெயின்.
ஆ
அம்மா சொல்லணும்.
இதுக்கு பிறகு தான் எனக்கு வடை காட்டு காட்டு பிரச்சனை.
எப்படி இருக்க
<laughs> என்ன சில ஓடு சமைக்கிற ஆக்களுக்கு ஒழுங்கா சொல்ல ஒன்றும் இல்லாட்டி காஃபி இருக்கா இல்லை சில நேரம்.
கால் படிவா ஓடுதுண்ணே. இது ரெண்டு முறைக்கலாமே. நான்
ஓ இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் என்ன நம்ம கேட்டு நீங்களும் சுட சுட சாப்பிடுங்க, வெயிட் பண்ணுங்க. இதை இறக்கணும்
இல்லை இல்லை, இதை போட்டுட்டு இந்த ரெண்டை போட்டுட்டீங்களாண்டா.
இது பச்சை சாம்பார் நல்லா
அது எங்கட சோப்பு கொஞ்சம் கேரம் என்ன
இல்லை
மெல்லிசா தட்டுங்கம்மா, இல்லாட்டி உள்ளுக்கு போகாது.
அதே மாதிரி பச்சை சாம்பார் நல்லா மாதிரி
ஏன்னா நான் கொஞ்சம் தண்ணியாக தானே அடிச்சது நான், அப்போ தான் படிவா வேறு. அதான் எல்லாருக்கும் வருது இல்லையா? அங்கே ஜாலியாக்கா போட்டவா அது சில பேருக்கெல்லாம் வராது வடை போடக்க.
ஆ ஆனால் சும்மா இருக்காது. பச்சை சாம்பார் நல்லா தான் இருக்கு.
ஆமா நல்ல ஆ நல்லா இருக்கும்.
நான் பொதுவாக விரும்புகிறேன்.
அம்மா இங்கே சாப்பிட இங்கே பிடிச்சு கொண்டது நம்ம நம்ம அந்த இட்டலியோட சாப்பிட இல்லை அந்த அன்னைக்கு.
ஓ ஓ
அம்மா அம்மா செய்கிற சம்பல் நான் சூப்பர் சம்பல்.
இங்கே பாருங்க, இப்போ நான் அதான் போடுங்க. நான் இப்போ மூன்றாவது வழி சாப்பிட்றேன்.
யா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ஓ
சாப்பிடுங்க, உங்களுக்கு இல்லாத வடையா.
அப்பாடி,
அப்ப வடைக்கு
நான் இந்த வடை இந்த இந்த வடை நல்ல விருப்பம். சின்ன இடங்களில் என்ன இருந்தால் பிச்சு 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 போட்டுட்டு கறிகளோட குழச்சி சாப்பிட்றேன்.
இது சத்தையா கீரை கீரை போட்டிருக்கு.
ஆ ஊர்ல இந்த சாம்பார் பொடி சாப்பிட்ற இந்தியாக்கள் என்ன?
ஓ ஆ நான் இந்த சாம்பார் முருங்கைக்காய் கறி நேற்று ஆ
ஆ தயிர் தயிர் வடை.
சாப்பிடுங்க.
ஓ சாப்பிட்றேன்.
மரபு. ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வயிற்றுல சாப்பிட்டு.
சாப்பிடுங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிட்றது நமக்கு
இல்லை இல்லை, நான் இப்போ இல்லை, நான் கொஞ்சம் பொறுப்பு
பாட்டில் இருக்கா அப்படி வடைய?
என்ன செய்கிறேன்னு பாருங்க.
பொறுப்பு பொறுப்பு பொறுப்பு.
இங்கே பாருங்க அம்மா
இல்லை கொஞ்சம் இதாக வடையை சுட்டு போட்டு.
ஆனால் நாங்களும் படையெல்லாம் சுட்டு விட்டு வந்துருக்கோம்.
என்ன பாருங்க,
ஆ
ஆ ஆ என்ன இது?
சுட்டு சுடச்சுட சாப்பிட்றோம்.
சுட்டுட்டு
என்ன சுட்டு?
என்ன சுட்டு
மூன்றாவது வடை
அது
என்ன
வடை சாப்பிட முடியாது சாப்பிட்றேன்.
என்னண்டு அப்படி இல்லை, ஐத்தரட்டு
என்ன தெரியாம சுட்டுட்டு அது பிரச்சனை இல்லை.
என்ன உள்ளுக்கு வச்சதோ? தெரிச்சு போடுது போல.
சாரி
ஆ, அவங்க என்ன சுட்டு போட்டா கையில
ஆ கவனம்.
அது பிரச்சனை இல்லை.
எனி போடலாம், இனி போடுவோம், ஆ இனி போடுவோம்.
அதுதான் அன்னைக்கு
போடு போடு.
எங்கடா அப்பாக்கும் சுட்டுட்டுது அங்கே
ஆ
அது சுறாடத்தை சுட்டு தான் பிரச்சனை.
பீச்சில் சுட்டுடுது எங்கடா அப்பா இந்த இதில். அது அவன் அம்மா அம்மா இருக்கிற இடத்துல அம்மா தட்டு இருக்கிறா.
ஆ
அவன் அம்மா தட்டுக்கிற இடத்துல சுட்டு இருந்தா
ஐயோ ஆமா.
பாரு
மாறும் மாறும் மாறும். ஆனால் சுட்டது கவலை இல்லை, அம்மாண்ட இடத்துல சுட்டுட்டேன் கவலை.
அம்மா தாங்கி தாங்க சூட்டை.
ஓ அது அம்மால பாசம் தானே, அம்மால சுட்டுட்டான்னு கவலை, தனக்கு சுட்டோன்னு கவலை இல்லை.
சுட்டு எடுத்தோம்.
ஓ இந்தா அவருக்கு சுட்டுட்டு அவருக்கும் சுட்டது. அடுப்பு அரக்கு பட்டு சுட்டுட்டு தான்
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் அம்மாட்ட கூட விடுங்க.
உரைச்சாலும்
ஆ சிவாப்பு சிவாப்பு
கொஞ்சம் கொஞ்சம் உழைப்பு சிவப்பா.
அந்த அவைட்ட கொண்டு கொடுங்க, அவைட்ட. ஆ இதுல கொஞ்சம் வைத்து கொடுத்துட்டு வாங்க. அவைக்கும் கொண்டு
நல்ல எல்லாம் சேர்ந்து மசாலா வடையா
கொஞ்சம் போடும்.
சுத்தம் கவனிச்சா மூன்று இது ஆகட்டும். இல்லை, இரவு சாப்பாடு சரி.
சரி, அதான்.
ஆ
நல்லா இருக்கு, thank you. ஆமாம்,
எப்படி இருக்காம்மா?
நல்ல சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன மாமையா
ஆ
சூப்பராண்டு.
நல்லா இருக்கா?
ம்
நல்ல மொறுமொறுன்னு இருக்குது.
இந்த உள்ளுக்கு என்ன நல்ல
ஓ my God.
உள்ளுக்கு நிறைய சாமான் போட்டிருக்கிறீங்க.
ஓ, அம்மா சொல்லிட்டா, அம்மா சொல்லிட்டா, அம்மா சொல்லிட்டா, நல்லா இருக்கு. பொம்பளை பிள்ளைய சொன்னதான் இந்த வெட்டி எல்லாரையும் விட.
ஆ.
எங்களோட கேக் ஸ்பெஷல் சொல்லுவாங்க. புகையில கொடுக்கலையா? அந்த கவர் பண்ணேன் பட்டரை.
வாங்கி.